தமிழகமே தேடும் தந்தனத்தோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங்மேக்கரே வாரும் புது தலைமுறைய பாரும் காமராசர் பாடம் படிக்கும். கருப்பு காந்தி இவர்தான் என் மாதிரி, நூலகம் தேடி தேடி படிக்க துடிக்கும். ஹோ தமிழகமே தேடும் தந்தனத்தோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங்மேக்கரே வாரும் புது தலைமுறைய பாரும் காமராசர் பாடம் படிக்கும். பெருந்தலைவர் உங்களால ஏழை மக்கள் ஏணி போல வளர்ந்த சந்தோஷம் உண்டல்லோ. கரைவேட்டி உத்தமரே கரைபடியா மாணிக்கரே சமத்துவம் நெஞ்சோடு உண்டல்லோ. தென்னாட்டு காந்தி நீரூட்டிய கல்வி பார்மேல நீர் போட்ட ஓயாத உழைப்பு, அது இப்போதும் சொல்வது உன்னோட சிறப்பு. பாலம் உண்டல்லோ அணைகள் தந்தல்லோ, இவர் என்றும் என்றும் விரும்பும் தலைவரல்லோ. தமிழகமே தேடும் தந்தனத்தோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங்மேக்கரே வாரும் புது தலைமுறைய பாரும் காமராசர் பாடம் படிக்கும். கருப்பு காந்தி இவர்தான் என் மாதிரி, நூலகம் தேடி தேடி படிக்க துடிக்கும். ஹோ தமிழகமே தேடும் தந்தனத்தோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங்மேக்கரே வாரும் புது தலைமுறைய பாரும் காமராசர் பாடம் படிக்கும்.